முடிச்சு விட்டானு போக மக்களை, முடிச்சு விட்டானு. அப்ப இருக்கு இன்னைக்கு வீட்டுக்குள்ள குட்டி குட்டியா சின்ன சின்ன சம்பவங்கள் ஏதாச்சும் வெடிக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு சின்ன டாபிக் போதும் ப்ரோ. ஒரு சின்ன டாபிக் இருந்தாலே அதை ஒரு வாரம் ஓட்டிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு டாபிக்ல எல்லாருமே எனக்கு மனசு பாதிச்சுட்டு எனக்கு நெஞ்சு வெடிச்சிட்டு நீ இப்படி சொல்ல நான் எதிர்பார்க்கல, அவன் இப்படி பேசுவான் நான் எதிர்பார்க்கலன்னு சொல்லி கண்டிப்பா சண்டையை போட்டு உருண்டுருவாங்க. நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. நீங்களாம் பார்த்துருவீங்க நம்புறேன். ஸோ இந்த ப்ரோமோ பொறுத்தவரைக்கும் வீட்டுக்குள்ள என்ன ப்ரோ பண்றாங்க எங்களுக்கு ஒன்றும் புரியல ப்ரோ. நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது ஒண்ணுமே இல்லை. எல்லா வாரமும் நார்மலா இந்த வாரம் என்ன பண்ணாங்க ஒஸ்ட் சொல்லுங்க, இந்த வாரம் எவ்வளவு பெஸ்டா பண்ணாங்க பெஸ்ட் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல. இந்த வாரம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கட்டும்னு சொல்லிட்டு 10 வாரங்கள் கடந்து வந்திருக்கோம். எப்படியே 10 வாரங்கள் இந்த வீட்டுக்குள்ள கடந்து வந்துட்டோம். 10 வாரங்கள்ல இந்த ஒரு நபர் எப்படி கடந்து வந்தானே தெரியலப்பா, எப்படியோ தவி தவி வந்துட்டான். இவன்லாம் இருக்கிறதுக்கு டிசர்வே கிடையாது, இவன் எப்படி இருக்கானே தெரியல, இவன் இருக்கக்கூடாது அப்படின்னா யாரை சொல்லுவேன்னு சொல்லி ஒரு 2 பேரை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கொளுத்தி போட்டிருக்காரு. நியாயமான கொளுத்தல் பிக் பாஸ், நியாயமான கொளுத்தல். ஏன்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு 2 நாள் இருக்கு, 2 நாள் ஓட்டுறோம் சரியா. நேத்து எனக்கு என்னமோ வெள்ளிக்கிழமை மாதிரி தான் லைட்டா இழுத்துனே போச்சு, ஒரு மாதிரி தூக்கம் வர்ற மாதிரி. ஸோ அந்த வகையில் இன்னைக்கெல்லாம் சும்மா விட்டு ஐயோ விளங்க விளங்காது நாக்கா கொளுத்தி போட்டிருக்காப்ல. இதுல அவர் கேட்ட கேள்வி என்ன நல்லா புரிஞ்சுக்கணும். கேட்ட கேள்வி 10 வாரங்கள் இவங்க எப்படி இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆயிருக்காங்க, எதை வச்சு சர்வே ஆயிருக்காங்க, இவெல்லாம் இருக்கவே கூடாது, எப்படி இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா பெஸ்ட் ஹோஸ்ட் பெஸ்ட் தெரியும்ல, 3 பேர் செலக்ட் பண்ணிருக்காங்களா. ஐயோ விளங்கவா சொல்லுங்க. போன வாரம் 4 பேர், இந்த வாரம் 3 பேர். 3 பேர்ல ஒரே ஒரு நபர் வந்து குரூப்ல டூப், ஓகேவா? அதை கடைசி சொல்றவங்களுக்கு புரியும். சரி, இந்த ஒஸ்ட் யார் 2 பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தீபக் அவர்கள் வந்து ரஞ்சித்தை தான் சொல்றாரு. ரஞ்சித்தை பார்த்து என்ன சொல்றாரு, அந்த வீட்டுக்குள்ள பாசத்தை மட்டுமே காட்டி போயிட முடியாது, சர்வே பண்ணிட முடியாது. ஆனா இந்த ஒரு நபர் பாசத்தை மட்டுமே காட்டி எப்படியோ போயிட்டு இருக்காரு, அது எப்படின்னே தெரியலன்னு சொல்லி ரஞ்சித்தை பார்த்து சொல்றாரு. ரஞ்சித் அங்கிருந்து கன்னத்துல கை வச்ச மேனிக்கே, ஆப்பா தம்பி என்ன சொல்றியாப்பா நீ சொல்லுப்பா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காப்புல. உண்மையாவே அந்த நபர் இந்த வீட்டுக்குள்ள வேற எதுவுமே காட்டவே இல்லைங்கிறதான் உண்மை. வெறுமனைக்கு எல்லாரும் பேசினா வாங்க செல்லம் தங்கம் பட்டுக்குட்டி இப்படின்ற மாதிரி பாசத்தை காட்டி பாசத்தை காட்டியே சர்வே பண்ணிட்டு இருக்காரு. அதனால மட்டுமே பல வாரங்கள் அவர் நாமினேஷன்ல வராம தப்பிச்சிருக்காரு. பல வாரங்கள் நம்மளாம் எதிர்பார்க்கிற மாதிரி பல வாரங்கள் அவர் நாமினேஷன் வராமே தப்பிச்சிருக்காரு. அதனால எனக்கு தெரிஞ்சு தீபக் சொல்றது கரெக்ட் தான். அடுத்த ஜாக்லின் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவரை வந்து வெளியே கொண்டே வர முடியல, அவருக்கான உண்மையான கேரக்டரை வெளியே கொண்டே வர முடியல, நான் வெளியே கொண்டு வரமாட்டேன்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்டெடியா உட்காந்துருக்காங்க ரஞ்சித் தான் சொல்றாங்க. என்ன கேட்டாலும் அது எவ்வளவோ உள்ள என்ன கேட்டாலும் அது ரொம்ப உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா ரஞ்சித்கான ஸ்பீச், ரஞ்சித்கான கேரக்டர் நான் இப்படி பார்த்ததே இல்லை. நான் வெளியே கவனிச்ச வரத்துக்கு நிறைய இன்டர்வியூஸ் நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்த வரத்துக்கு அவர் ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப ஒரு மாதிரி போல்டாக வித்தியாசமாக பேசக்கூடிய ஒரு நபர். ஆனால் கடைசி அந்த கவுண்டம்பாலன்னு ஒரு படத்தை எடுத்து அந்த படத்துக்கான ஒரு இன்டர்வியூல வார்த்தைகளை விட்டு அதை மாட்டினால மட்டுமே இந்த நபர் வந்து மிகப்பெரிய நெகட்டிவ்ல போய் சிக்கிக்கிட்டார், ஓகேவா? இல்லாட்டினா அவர் ரொம்ப போல்டாக பேச வேண்டிய ஒரு ஆள், ஓகேவா? பயங்கரமாக பேசுவார். அந்த ஒரு நெகட்டிவால மட்டுமே அவர் பயங்கரமாக அப்படி அடங்கி ஒடுங்கிட்டாருன்னு தான் சொல்லி ஆகணும். இவர் இந்த வார்த்தைகளை வந்து அவர் இந்த வீட்டுக்குள்ள என்டர் ஆகும்போது கூட யூஸ் பண்ணியிருப்பார் சேதனை கிட்ட. என்னன்னா, நான் யார் அப்படிங்கிறத காட்டணும்னு விரும்புறேன். என்னை சுத்தி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் நான் இல்லை, எனக்கும் இன்னொரு சைடு இருக்கு, அந்த சைடை நான் காட்டணும்னு விரும்புறேன். அதுக்காண்டி இந்த மேடையை யூஸ் பண்ணிப்பேன், அதுக்காண்டி இந்த வீட்டை யூஸ் பண்ணிப்பேன்னு சொல்லி அவர் ஆல்ரெடி சொல்லி தான் உள்ள வந்தாரு. அதே மாதிரி வீட்டுக்குள்ள வந்து தனக்கான கோபத்தை எங்கேயுமே காட்ட மாட்டேங்காரு. சில இடங்கள்ல இந்த கவுண்டர் மலை லைட் லைட்டா எட்டி பார்த்துட்டு போகும், நீ நல்லா கவனிச்சா தெரியும். சில இடங்கள்ல அப்படியே வரும் கவுண்டர் மலை, என்னடா அப்படின்ற மாதிரி வரும், டப்புன்னு உள்ள போயிடும். ஸோ அந்த வகையில் Ranjith அவர்கள் உண்மையாவே நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அடுத்த முத்து எந்திரிச்சு வந்து தரமா ஒரு பவுடர் போடுறாப்புல. முத்து நீ தாம்பல நீ தாம்பல அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. முத்து எந்திரிச்சு Pavithra சொல்றான். யாரு? Pavithra சொல்றான். நான் பவித்ராவெல்லாம் நான் நினைச்சது அப்படியே சொல்றான்ப்பா. நான் முத்து கனெக்ட் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வெளியே நான் பேசின விஷயங்களாகட்டும், இல்லை நம்ம நினைச்ச விஷயங்களாகட்டும், அது ரொம்ப கரெக்டா வீட்டுக்குள்ள முத்து மட்டும் தான் பேசிட்டு இருக்கான். அந்த வகையில Pavithra பார்த்து முத்து என்ன சொல்றான்னா, Pavithra வந்து இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு கூட்டம் நடந்தாலும் சரி, இல்லை ஏதாவது யாரா ரெண்டு பேர் உட்காந்து பேசினாலும் சரி, அந்த இடத்துல தன்னை பேச விடல பேச விடல பேச விடலன்னு அந்த ஒரு டாப்பிக்கை மட்டுமே வச்சு அதை வச்சே சர்வே ஆயிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அவங்கள யாருமே இந்த வீட்டுக்குள்ள பேச விடாமலாம் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து 100% உண்மை. நல்லா அந்த வீட்டுல கவனிச்சிங்கன்னா அவங்க சண்டை போட்ட முக்கவாசி சண்டை என்ன பேச விடலை அப்படிங்கிற சண்டையா மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இது ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்களா இல்லை இவங்க இப்படி தானே எனக்கு தெரியல. ஒரு கூட்டம் நடக்கும், அந்த கூட்டத்தில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் பேசவே மாட்டாங்க, கூட்டத்தில் பேசவே மாட்டாங்க. நீங்க எவ்வளவு எபிசோட் வேணா ரீகேப் பண்ணி பாருங்க, அந்த கூட்டத்துக்குள்ள பேசவே மாட்டாங்க. அப்படி தலையாட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆமா ஆமா அப்படி தலையாட்டிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் ஏதாச்சும் சொல்ல வரேன்னு சொல்லி சொல்ல வரும்போது அங்க யாரா பேசுவாங்களா, அப்ப நீங்க பேசுவேன்னு சொல்லி விட்டுருவாங்க. ஓகேவா? விட்டுட்டு கடைசியில் அந்த கூட்டத்தை முடிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கும், ஏதாவது ரெஸ்ட் டைம் வந்திருக்கும். ஓகே, கடைசியா சரி ஓகே ஓகே முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம்னு சொல்லி வரும்போது அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நீங்க என்ன பேசியே விடல, எனக்கான மரியாதை நீங்க கொடுக்கல, எனக்கான ஒரு உரிமை நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அதுல ஒரு சீனை கிரியேட் பண்ணி அதுல ஒரு சண்டை போடுவாங்க. இதை மட்டுமே தான் அந்த வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க தவிர அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு பெருசா அந்த வீட்டுல எதாவது பண்றாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகளே கிடையாது. Pavithra அப்படிங்கிற ஒரு கேரக்டர்கிட்ட நான் இந்த வீட்டுல வந்து எதுவுமே பார்க்கல. ஒரு சில சீசன் ஆரம்பிச்சு ஒரு 2-3 வாரங்கள இந்த டாஸ்க் அது இதுன்னு லைட் லைட்டா விளையாடி பார்த்தேன். அதுக்கப்புறம் வர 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 டாஸ்க்லயுமே அப்படி மண்ணை கவிட்டாங்க, ஒண்ணுமே இல்லைங்கிறதா உண்மை. ஸோ Pavithra சொல்றாங்க. அடுத்த தர்ஷிகா பாருங்க, தர்ஷிகாவுமே Pavithra தான் சொல்றாங்க. அதாவது இது ஒன்று செயற்கை எல்லாம் பண்ண மாதிரி இருக்கு, வேணும்னு சொல்லி ஒரு விஷயங்களை பண்ணி செயற்கை அப்படி அதாவது எப்படி சொல்லலாம் ஆர்டிஃபிஷியலா பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதை Pavithra தான் சொல்லுவாங்க கண்டிப்பா. அதாவது தர்ஷிகா பத்தி நமக்கு தெரியுங்க, அவங்க இருக்கிறதுலே இந்த வீட்டுல மிகப்பெரிய ஃபேக்கான பர்சன். அதனால இப்படிதான் ஏதாவது ஒரு குத்து குத்துவாங்க, கிடைக்கிறாலாம் முடிச்சு போட்டு குத்திட்டு இருப்பாங்க. அந்த வகையில கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் குத்துவாங்க. ஸோ செயற்கையா இருக்குன்னு சொல்லி குத்தியாச்சு. Ranjith அவர்கள் என்ன சொல்றாங்க, ரயானை பத்தி ஏதோ சொல்றாங்க, ஏதோ மீன் வலைக்குள்ள மாட்டிக்கிட்டாப்புல மொத்தத்துல மாத்தி மாத்தி முடிச்சு விட்றாங்க. இல்ல யார் ரெண்டு பேர் ஒஸ்டா செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்கன்னா Ranjith அண்ட் Pavithra தான் ஒஸ்டா செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா ப்ரோ சொல்றேன். Ranjith Pavithra ஒஸ்டான்னு கேட்டீங்கன்னா அதான் மொத்த வாரங்கள் கவுண்ட் பண்ணனால இப்படி வந்து மாட்டிக்கிட்டாங்க. மற்றபடி இந்த வாரம்னு சொல்லி கவுண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா Ranjith அண்ட் Pavithra வந்திருக்கவே மாட்டாங்க, வாய்ப்புகளே கிடையாது. மொத்த வாரங்கள் அப்படிங்கும்போது சில இடங்களில் இவங்க டல்லா தான் இருந்திருக்காங்க, சில இடங்களில் ஒண்ணுமே செய்யாம இருந்திருக்காங்க. அதனால இவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. ஸோ பவித்ரன் Ranjith இவங்க ரெண்டு பேருக்கான ஒப்பாரி கண்டிப்பா இருக்கும். Ranjith கூட விட்டுருவாருன்னு வச்சுக்கோங்களேன், Ranjith கூட பெருசா கண்டுக்க மாட்டார். அந்த Pavithra இருக்காங்க தெரியுமா, அவங்கள பத்தி யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ அவங்க கிட்ட போய் நின்று அதை கேட்டு நான் அப்படி இல்லை இப்படி இல்லை, நீ எதை பத்தி சொன்ன எதை வச்சு சொன்னேன்னு சொல்லி கேட்டு வாங்கி உயிரை போட்டு வாங்காம விட மாட்டாங்க. கண்டிப்பா இன்னைக்கு இருக்கும் ஒப்பாரி. ஸோ அதுக்கடுத்த பெஸ்ட் ஒரு 3 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 3 பேரை பார்த்தா தான் எனக்கு சிரிப்பா இருக்குது.
விஜய் விஷால், ஜாக்லின், முத்துக்குமரனை செலக்ட் பண்ணிருக்காங்களா ப்ரோ? என்ன ப்ரோ சொல்ற? ஜாக்லின் ஓகே, முத்துக்குமரன் கூட சரி ஓகே, ஏதோ விஜே விஷால் எங்க வந்தான்னு கேட்டா நான் தான் சொன்னல குரூப்ல டூப்பே, அதில் தான் தூக்கி செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வாரம் 3 பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க போல. சரி ப்ரோ, ஜாக்லின் கூட இந்த வாரம் உண்மையாவே மேனேஜரா இருக்கும்போது நிறைய இடங்கள்ல சண்டை போட்டிருக்காங்க, நிறைய ரூல்ஸ் பதிவு பண்ணியிருக்காங்க, நிறைய இடங்கள் அங்கே போய் வேலை வாங்கியிருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க, எல்லாமே இருந்திருக்கு. ஓகேவா, ஜாக்லின் விட்டுலாம். முத்துக்குமரன் கூட மேனேஜரா இருக்கும்போது நிறைய சண்டை போட்டிருக்கான். அதுக்கப்புறம் அங்கே போய் லேபரா இருக்கும்போது கூட லேபரை நிறைய பேரை பேச வச்சது என்னமோ முத்துக்குமரன் தான். ஏன்னா நல்லா கவனிச்சுன்னா அது வரைக்கும் லேபர் ஸ்கூல்ல வெறும் அருண் மட்டும் தான் பேசிட்டு இருந்தாப்ல, மற்ற எல்லாருமே அப்படி அருணுக்கு துடுப்பு மாதிரி இப்போ சைடில் உட்காந்துருந்தாப்ல. எப்போ அருண் இந்த பக்கம் கிளம்பி வந்தாரோ அருணுக்கான பேச்சு திறமை அப்படிங்கிறது காணாமே பேச்சு, அவரால் எதுவுமே பேச முடியல. அதுக்கப்புறம் அந்த பக்கம் முத்துக்குமரன் பண்ணும்போது முத்துக்குமரன் எல்லாருமே பேச வச்சான். எப்படி எல்லாருமே பேச வச்சு எல்லாருமே நீங்க குரல் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே உள்ள கொண்டு வந்தான். அதனால எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் நல்லா தான் பண்ணியிருக்காங்க, ஒஸ்ட்டு சொல்ல முடியாது. அந்த ஒரே ஒரு விஷயம், அந்த சைக்கிள் எழுத்துற விஷயம் மட்டும் ஒரு ஃபன்னா பண்ணி மாட்டிக்கினா மற்றபடி எதுவுமே இல்லை. இல்லை குரூப்பில் டூப்பு விஜய் விஷால் என்ன பண்ணான், முதல் நாள் இந்த டாஸ்க் ஆரம்பித்த முதல் நாள் அவன் இந்த வீட்டுக்குள்ளே எதுவுமே பண்ணாமல் மேனேஜர் போஸ்டின்னு சும்மா உட்காந்துருந்தான். அதுக்கப்புறம் அவனே வாண்டடாக கேட்டு நான் அங்கே போகிறேன்னு சொல்லி அங்கே வந்தான். அங்கே வந்து ஏதாவது பஞ்சாயத்து பண்ணான்னு கேட்டால் வாய்ப்புகளே இல்லை. ரெண்டாவது நாள் அப்படி தான் இருந்தான். கடைசி நாள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஏதோ உள்ள பேசணும்னு சொல்லிட்டு, அதாவது நேற்று மட்டும்தான் ஏதோ பேசணும்னு சொல்லி பேசிட்டு இருந்தான். இவனை எப்படா பெஸ்ட் கொடுத்தீங்க இவனுக்கு? அதாவது இவன் ஒரு கேங் இருக்காங்கல்ல அப்புறம் இந்த கேங் இப்படியே ஓட்டுகளை போட்டு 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 இவன்ல அழிச்சுக்கிறான் ப்ரோ. அதை எப்படி நான் சிம்பிளா சொல்ல போனா, ஒரு வாளி நிறைய மண்ணள்ளி வச்சு அவன்லேயே வந்து தலையை கொட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் உண்மை. மக்கள் கேட்க மாட்டாங்களா? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களா? மக்கள் கண்டிப்பா நோட் பண்ணுவாங்களா? இவன் என்னடா பண்ணா, விஜே விஷால் என்ன பண்ணா, குரூப்ல டூப்பாடா நீன்னு கண்டிப்பா கேட்பாங்க. அந்த வகையில் இந்த 3 பேர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த 3 பேர் தான் எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சியில் போட்டி போடுவாங்க. நீங்க சொல்லுங்க, இந்த 3 பேர்ல யார் கேப்டன் ஆனா நல்லா இருக்கும்? உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்புறம் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் டைரக்ட் நாமினேஷன் ஒரு 2 பேருக்கு போயிருக்காங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல கொஞ்சம் கிளியரா சொல்லலாம். ஏன்னா அந்த அந்த கேவலவாதிக்கு எதுக்கு இது போச்சுன்னு எனக்கு தெரியல. அவனை மாதிரி ஒரு பச்சை வந்து இந்த விஷயம் போயிருக்கவே கூடாது. அவன் இருக்கிறதுல இந்த வாரம் ரொம்ப டம்மியா இருந்தா அதை அடுத்த வீட்டில் பார்க்கலாம். நீங்க சொல்லுங்கப்பா, இந்த 3 பேர்ல யார் கேப்டன் ஆனால் நல்லா இருக்கும்? இந்த ஒரு நபர் கேப்டன் வந்தா எனக்கு தெரிஞ்சு வீடு நல்லா இருக்கும். வரப்போற வாரம் நீங்க உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா இந்த வாரம் கேப்டன் யாருன்னு தெரியல, நான் கண் தேடிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல போடுங்க.